இந்த மாதிரி நாலு மாதம் வந்து கலைக்காதம்மா, ஏதாவது ஒன்று ஆகிப்படும். நீ சொல்கிற என்னை ஏமாத்திருவா ஏமாத்திருவணும், எனக்கு யாரும் கிடையாது. யா
மூணு பிள்ளைங்க இருக்கு, பொண்டாட்டி இருக்கு.
யாரும் கிடையாதுன்னா பிள்ளைங்க பொண்டாட்டி இருக்குது, அம்மா அப்பா கிடையாது. அக்கா வந்து கட்டி தனியாக அக்கா அதை கூட சண்டை பிடிச்சிட்டு அக்கா தனியாக போச்சு. அப்புறம் நான் சொன்னேன், நீ விட்டுட்டும் போக மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா எங்க நான் வந்து ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணேன், என்னை வெளிநாட்டில் போட்டு சித்திரவதை பண்ணான், திரும்பி அவனை விட்டுட்டு நான் இப்போ தான் நான் பைத்தியம் மாதிரி தெளிஞ்சு.
யார் சித்திரவதை பண்ணா செருப்பால அடிச்சு விட்டுருவா மேடம்.
ஏய் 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 இங்கே பாரு, இங்கே பாரு, இரு நிறுத்த மாட்டேன்டி, நான் உண்மையை தாண்டி சொல்லுவேன்.
அவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க, நான் சொல்றேன் மேடம். ஏய் இருடா, வாய் மூடுறா, புறம்போக்கு.
ஏய் உனக்கு பையன், ஏய் உனக்கு பையன் இல்லைன்னா கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு.
மேடம் நான் சொல்றேன் மேடம், இதை கேளுங்க. வெளிநாட்டுக்கு போயிருந்து மேடம், எங்க ஊரு அவன் பேர் சிலம்பரசு மேடம்.
ஏய்
இன்னும் கல்யாணம் பண்ணல மேடம். அவங்க தான் எங்க அத்தை பையன் தான், அங்காளோடு பங்காளோடு மேடம். எங்க அப்பனுக்கு அக்கா வேணும் மேடம். அவங்க மஸ்கட்ல மஸ்கட் எங்க இருக்கு மேடம்? கோவித் எங்க மேடம் இருக்குது? நீங்க சொல்லுங்க மேடம். ஆ எனக்கு நான் ஒன்னா நம்ம கூட இருந்தனா மேடம் அப்படின்னு தப்பு தப்பா சொல்றேன் மேடம். இவன் போன் மட்டும் மேடம் பேசினா போன புதுசு மேடம்.
நான் சொல்லுவேன் அவங்களே தான்.
எனக்கு ஒன்று அறுபது தெரியாது, ஒண்ணுமே தெரியாது மேடம் எனக்கு அங்கே போயிட்டு. சரி இவர் பத்து இருபது வருஷம் இருக்காங்க சின்ன வயசுல இருந்து. நான் கேட்பேன், மாமா இது மாதிரி என்ன பேச்சு பேசுறாங்க எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லி கேட்பேன் மேடம். கேட்டு பேசுறது தப்பா மேடம்? ஆ மஸ்கட் எங்க இருக்கு, குவைத் எங்க மேடம் இருக்குது?
சரி இல்லை ஏதாவது ஒரு ஏய் அதான் எல்லாம் ஒரு நூறு இங்கே பாரு, நாமா முட்டாள் தான்.
சொல்லுங்க மேடம். ரெண்டும் எப்படி மேடம் ஒன்னா சேர முடியும்? இவன் என்ன முட்டாள மேடம், புத்திக்குதல்ல அறிவுக்குதல்ல மேடம் எனக்கு.